சிலையை நேரில் பார்த்து ஆச்சரியப்பட்டார். ஹனுமானை நமஸ்காரம் செய்து அங்கு என்றென்றும் தங்கி தன்னையும் ராம பக்தர்களையும் ஆசீர்வதிக்குமாறு கேட்டுக்கொண்டான். இவ்வாறு ஹனுமான் பத்ரர் அதாவது அமைதியான ஆசனத்தில் பக்தர்களை ஆசீர்வதிக்க அங்கேயே என்றென்றும் தங்கியுள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் பத்ர மாருதி கோயில் நாடு முழுவதிலுமிருந்து இந்து கடவுளான ஹனுமானின் பக்தர்களை ஈர்க்கிறது. நாட்டுப்புற கதைகளின்படி குல்தாபாத் ஒரு காலத்தில் பத்ராவதி என்று அழைக்கப்பட்டது மற்றும் மன்னர் பத்ராசனால் ஆளப்பட்டது. பத்ராசனர் சுவாமியிடம் இந்த இடத்தை ஆசீர்வதிக்குமாறு கேட்டுக்கொண்டார். இந்த அமைதியான கோயில் அவுரங்காபாத்தில் பார்க்க சிறந்த இடங்களில் ஒன்றாகும், ஏனெனில் இது அமைதியானது மற்றும் கவர்ச்சிகரமானது. இடம் குல்தாபாத், அவுரங்காபாத். நேரம் காலை 5 மணி முதல் மதியம் 12 மணி வரை மற்றும் மாலை 4 மணி முதல் இரவு 9 மணி வரை. நுழைவு கட்டணம் இலவச அனுமதி. சனிபகவான் பற்றிய சில தகவல்கள். சனிபகவான் சூரியனின் மகன். சனியின் பார்வை பட்டால் தோஷம் ஏற்படும் என்பது பொதுவான நம்பிக்கை. சனிபகவானின் தோஷம் நீங்க ஹனுமன் கோயில்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கம். சனியின் தோஷம் நீங்க ஹனுமன் வழிபாடு ஒரு பரிகாரமாக கருதப்படுகிறது. சனிபகவானின் அருள் வேண்டி பத்ரா மருதி கோயிலுக்கு பக்தர்கள் வருகிறார்கள். பத்ர மாருதி கோயில் ஏன் மிகவும் சிறப்பு வாய்ந்தது? அரிய தூங்கும் அனுமன் சிலை. பெரும்பாலான அனுமன் கோயில்களில் அவர் நின்று அல்லது அமர்ந்திருப்பது போல சித்தரிக்கப்படுகிறார். இங்கே அவர் சாய்ந்த நிலையில் இருக்கிறார். ஆன்மீக சக்தி. இங்கு பிரார்த்தனை செய்வது விருப்பங்களை நிறைவேற்றுவதாகவும் தடைகளை நீக்குவதாகவும் பக்தர்கள் நம்புகிறார்கள். பழமையானது மற்றும் புனிதமானது. இந்த கோயில் பல நூற்றாண்டுகளாக இருந்து வருகிறது. இது ஒரு முக்கியமான யாத்திரை தலமாக அமைகிறது. பிரபலமான இடங்களுக்கு அருகாமையில் எல்லோரா குகைகள், கிருஷ்ணேஸ்வர் கோயில் மற்றும் தௌலதாபாத் கோட்டைக்கு அருகில் அமைந்துள்ளதால் இது ஒரு முக்கிய ஆன்மீக மற்றும் சுற்றுலா தலமாக அமைகிறது. பத்ர மாருதி கோயிலை எப்படி அடைவது? 1. விமானம் மூலம். அருகிலுள்ள விமான நிலையம் சாம்பாய் நகர் விமான நிலையம் ஆகும். இது கோயிலிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. மும்பை, புனே, டெல்லி மற்றும் ஹைதராபாத் ஆகியவற்றிலிருந்து சாம்பாஜி நகருக்கு வழக்கமான விமானங்கள் இயக்கப்படுகின்றன. 2. ரயில் மூலம். அருகிலுள்ள ரயில் நிலையம் சாம்பாய் நகர் ரயில் நிலையம் ஆகும். இது கோயிலிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மும்பை, புனே, நாசிக் மற்றும் ஹைதராபாத் ஆகிய இடங்களிலிருந்து வரும் ரயில்கள் அடிக்கடி அவுரங்காபாத்தை வந்தடைகின்றன. 3. சாலை வழியாக. பத்ர மாருதி கோயில் சாலை வழியாக நன்கு இணைக்கப்பட்டுள்ளது. மேலும் பேருந்துகள், டாக்சிகள் மற்றும் தனி